எனவே வாக்காளர் பெருமக்களாக இருக்கிற நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அன்னியூர் சிவாவை வெற்றி பெற வையுங்கள், வெற்றி பெற வையுங்கள் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். திராவிட மாடல் ஆட்சி 3 ஆண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் சமம். நெடுஞ்சாலைத்துறை சாலையில் புதுமனை புதிய ஆதிதிராவிடர் காலனி அருகில் 2 பாலங்கள் அமைக்க வேண்டும் என்ற 3 கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இயேசுநாதரிடத்தில் ஒரு வாசகம் உண்டு, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அந்த வாசகத்துக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். அதனால் தான் நீங்கள் கோரிக்கை மனு வைத்திருக்கிறீர்கள். ஒன்றை சொல்லுகிறேன், சங்கீத மங்கலத்தை பொறுத்தளவுக்கு ஒட்டுமொத்தமாக தம்பி அன்னூர் சிவாவுக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கள். இந்த 3 கோரிக்கையும் கட்டாயம் நாங்களே முன்னிருந்து செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். அடுத்து நம்முடைய துணை பேரவைத் தலைவரிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த ஊரில் இருப்பவர்கள் பெரும்பான்மையானவர்கள் சென்னைக்கு தொடர்பு உள்ளவர்கள். பனைமலைப்பேட்டை மட்டும் வந்தால் போறாது, இந்த ஊருக்கு வரைக்கும் வரணும். என்ன வரணும்? பேருந்து வண்டி, சென்னை வண்டி சங்கீதமங்கலம் வரை வர வேண்டும் என்று சொன்னார். ஆக பேர் சொல்லுகிற பொழுதே காதில இனிக்கிறது. பேர் சங்கீதமங்கலம். சங்கீதத்தை வாச்சாதான் காதில் இனிக்கும். அற்புதமான பேர். ஆனால் சொல்லுகிறேன், இந்த தேர்தல் முடிந்த உடனேயே சம்பந்தப்பட்ட அமைச்சராக இருக்கிற சிவசங்கர் எனக்கு விட அல்ல, தென்னாடுடைய சிவனே போற்றி என்கிற ஒரு அற்புதமான வாசகம். சைவர்கள் எல்லாம் விபூதி பட்டை போடுவார்கள், வைஷ்ணவர்கள் எல்லாம் நாமத்தை போடுவார்கள். கோவிந்தா கோவிந்தா என்று சொன்னால் அது வைஷ்ணவம், சிவ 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 என்று சொன்னால் அது சைவம். ஆக அந்த சைவ பேருள்ள திருக்கோயிலுக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் ஏறத்தாழ 65 லட்சம் ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு இன்னும் சிறிது காலங்களிலே குடமுழுக்கு எடுத்து விட்டார்கள். ஆக இந்த ஆட்சியை பொறுத்தளவுக்கு திராவிடமும் ஆன்மீகமும் இரண்டும் சேர்ந்த ஆட்சி தான் இந்த ஆட்சி. நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா சில பேர் ஏதாவது சொல்லுவான் வீணா அது கரும்பு சட்டம் ஆட்சின்னு.
இந்த ஆட்சியை பொறுத்தளவுக்கு ஆன்மீகமும் திராவிடமும் இணைந்த ஆட்சியாக இருக்கிற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிராம கோயில்கள் எல்லாம் புனரமைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு கிராமத்திற்கும் இன்றைக்கு லட்சக்கணக்கான பணத்தை ஒதுக்கி தமிழ்நாடு முழுதும் குடமுழுக்கெடுக்கிற பணிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணியும் இங்கே நடைபெற்றிருக்கிறது. அரசியல் அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஊரில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு கேட்டேன். தம்பி சிவா சொன்னார், அலங்காபுத்தூர் ராமலிங்கன்னார். எனக்கு ரொம்ப வேண்டியவராச்சு அப்படின்னு. அடுத்தது கேட்டார், உங்களுக்கு எப்படி தெரியும்னார். அதுக்கு மல்லூர்பேட்டையில் சொந்தம் இருக்குது, அங்க செட்டியார் தெருவுன்னு ஒரு தெரு இருக்குதுப்பான்னு. இவ்வளவு விவரமா இருக்கிறியான்னு கேட்டார். ஆமா, நான் விவரமானவன் தான், ஆனா உன்னை விட நான் விவரமான இல்லப்பா அப்படின்னு சொன்னேன். ஏன் சொல்லுறேன்னா, இந்த ஊர் இருக்கிற செட்டிமார்களுக்கு அந்த காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் வளர்த்த பெருமை செட்டிமார்களுக்கு உண்டு அந்த காலத்திலே இருந்து. ஏன்னா எல்லாருமே திமுகவை வளர்த்தவர்கள் எல்லாம் நெசவு தொழிலை தாய் தொழிலாக கொண்டவர்கள் அவர்கள். எனவே செங்குந்த முதலியார்களும் செட்டியார்களும் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தார்கள் அந்த காலத்திலே. அப்படிப்பட்ட நல்லவர்கள் வாழ்கிற ஊர். இந்த ஊருக்கு பேரே சங்கீத மங்கலம் என்று சொன்னார்கள். ஏன்னா எனக்கு சங்கீதம்னா ரொம்ப பிடிக்கும், அதனால நான் சொல்றேன். ஆக அந்த சங்கீத மங்கலத்தில் இருக்கிற உங்கள் அத்தனை பேரும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், தம்பி சிவாவுக்கு உதயசூரியனில் ஓட்டு போடுங்கள். திறமையானவர். நான் திறமையானது ஒன்னே ஒன்று சொல்றேன், ஏன்னா என்னோட உங்களுக்கு தெரியும். விழுப்புரத்திலிருந்து பனமலைப்பேட்டைக்கு வந்தேன். வருகிற பொழுது நான் இப்போ முத முத அப்பதான் வரேன். நான் இது என்ன ஊரியான்னு கேட்டேன். இதான் அன்னியூர்னாங்க. இது நகரமான்னு கேட்டேன். என்ன கேட்டேன்? நகரமான்னு. முருகன் சொன்னார், இல்லைங்க அது ஊராட்சின்னார். எப்படியா ஊராட்சி? தாலுகா தலைநகர் மட்டும்தான் தீயணைப்பு நிலையம் வரும். தாலுகா தலைநகர் மட்டும்தான் தீயணைப்பு வரும். ஏன்னா ஒரு தீயணைப்பு நிலையம் இருக்குன்னு சொன்னா 30-40 ஊருக்கு மையப்பகுதி தான். எப்படியா சாத்தியக்கூறு என்ன? இல்லை, இந்த தீயணைப்பு நிலையத்தை கொண்டு வந்த பெருமை சிவாவை தான் சேரும். அவர் தான் முதலமைச்சர் இடத்துல சொல்லி இந்த கொண்டு வந்தார். அடுத்தது பார்த்தேன், 32 படுக்கை கொண்ட ஒரு மருத்துவமனையை பார்த்தேன். இது எப்படி சாத்தியக்கூறு என்ன? அதுவும் சிவாதான். அடுத்தது கேட்டேன், இவர் வங்கி இருக்கிறது யார் என்று கேட்டேன். இந்த வங்கி வருவதற்கு காரணமும் சிவாதான். உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளியை பார்த்தேன். மேல்நிலை பள்ளியை கொண்டு வந்தது யார் என்று சொன்னால் சிவாதா என்று சொன்னால் அப்பொழுதே சொல்லிட்டேன், சிவ சிவ சிவா. ஆக சிவசிவா என்று சொன்னால் அத்தனையும் கிடைப்பு என்பதற்கு இந்த சிவாவே நமக்கு சாட்சியாக இருக்கிறார். அதனால் சொல்லுகிறேன், இவர் திறமையானவர். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்னாலேயே இவ்வளவு பணிகளை அவரால் செய்ய முடியும் என்று சொன்னால் திறமையான என்று சொல்லாமல் நான் வேற என்ன சொல்ல முடியும்? பல பேர் சட்டமன்ற உறுப்பினராகி கூட கோரிக்கையை நிறைவேற்ற முடியவில்லை. தமிழ்நாட்டிலே 232 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேரும் கோரிக்கையை நிறைவேற்றுகிறார்களா?
இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்னாலே தான் சார்ந்திருக்கிற பகுதிக்கு இவ்வளவு செய்கிறார் என்று சொன்னால், அவரை சட்டமன்ற உறுப்பினரானால் இந்த விக்கிரவாண்டி தொகுதி மிக சிறப்பான ஒரு பாராட்டுக்கூடிய அத்தனை திட்டங்களும் வருகிற ஒரு தொகுதியாக இருக்கும். அல்ல சங்கீத மங்கலமும் ஒன்றாக அமையும். அதனால் சொல்கிறேன், இவர் திறமையானவர், நல்லவர், அதே நேரத்தில் சிரித்த முகத்தோடு இருப்பவர். டாக்டர் சொல்றார், பக்கத்தில் இருக்கிற டாக்டர் சொல்றார், கௌதம் சிகாமணி, சிரிங்கப்பா, நல்லா சிரித்தால்தான் ஆயுள் நீடிக்கும். டாக்டர் சொல்றது, நல்லா சிரித்தால்தான் ஆயுள் நீடிக்கும். பல பேர் பல கோடிக்கு அதிபதியா இருப்பான், சிரிக்கவே மாட்டான். இதோ நம்மகிட்ட வாங்கி கொடுத்த மாதிரி உம்முன்னு இருப்பான். ஆனால் நல்ல முகத்தோடு சிரிக்கிற மனப்பான்மை உள்ளவர் நல்ல உள்ளமாகத்தான் இருந்தால்தான் சிரிப்பார்கள். எனவே நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தொண்டனாக இருந்து உதயசூரியன் சின்னத்திலே சிவா நின்றிருக்கிறார். அவருக்கு ஒட்டுமொத்தமாக நீங்கள் அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வையுங்கள், வெற்றி பெற வையுங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். நான் இப்பொழுது கேட்கிற அன்பு சகோதரர்களே, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, தாய்மார்கள் ஓட்டு, என்னோட அன்பு சகோதரர்கள் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டு. நன்றி, வணக்கம்.